வணக்கம். செய்திகள் வாசிப்பது தனலட்சுமி. மதுரை ஜெயில் காளியம்மன் கோயிலை மீண்டும் நிறுவ மாநகராட்சியிடம் கோரிக்கை. மதுரையில் ஜெயில் காளியம்மன் கோயிலை மீண்டும் நிறுவ மதுரை மாநகராட்சி முதல் பெண் ஆணையாளர் சித்ரா விஜயன் அவர்களிடம் இந்து மக்கள் கட்சி தலைவர் சோலைக்கண்ணன் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். அறுநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஜெயில் காளியம்மன் கோயில் ஒதுக்குப்புறத்தில் இருப்பதை மீட்டு மீண்டும் அதே இடத்தில் கோவிலை நிறுவ வேண்டும் என்று மதுரை மாநகராட்சி முதல் பெண் ஆணையாளர் சித்ரா விஜயன் அவர்களிடம் மனு அளித்தார்கள். மனு அளித்த பிறகு இந்து மக்கள் கட்சி மதுரை மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன் கலந்து கொண்டு பேட்டி அளித்தார்கள். இந்த பேட்டியின் போது வியாபாரிகள் குமார், ராஜா, ஜெய்குமார் மற்றும் பூசாரி சக்திவேல் ஆகியோர் உடன் இருந்தார்கள். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
வணக்கம். மதுரை கார் பார்க்கிங் அருகில் உள்ள ஜெயில் காளியம்மன் கோயில் அறுநூறு வருடங்களுக்கு மேல் பழமையானது. ராணி மங்கம்மாள் தீர்ப்பு சொல்வதற்கு முன்பு இந்த ஜெயில் காளியை வணங்கிவிட்டு தான் தீர்ப்பு சொல்வார் என்று நமக்கு வரலாறு சொல்கிறது. அந்த ஜெயில் காளி கார் பார்க்கிங் எப்போ ஒதுக்குப்புறத்தில் எடுத்து வைத்து விட்டார்கள். அந்த ஜெயில் காளியின் கோயிலை நிறுவ வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சி சோலைக்கண்ணன் அவர்கள் நம்மிடம் கூடுதல் தகவலை பகிர்ந்து கொள்வார்கள்.
இந்து மக்கள் கட்சி மதுரை மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணு. மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அருகே இருக்கும் பழைய சென்ட்ரல் மார்க்கெட்டில் இருந்த இடத்தில் மன்னர் காலத்தில், அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே சென்னை மாகாண கலெக்டராக இருந்தவர் இந்த இடத்துல வந்து பழைய சென்ட்ரல் மார்க்கெட் இருந்த இடத்துல வந்து ஜெயின் காளியம்மன் திருக்கோயில் கட்டி கொடுத்தார். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோவில், மிகப்பெரிய புகழ்பெற்ற கோயில். ராணி மங்கம்மாள் நாச்சியார் ராணி அவர்கள் வந்து வழிபட்ட கோயில் இந்த கோயில். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோவில். இந்த கோவிலை வந்து வருட வருடம் வந்து இங்குள்ள மக்கள் வந்து சீரும் சிறப்போடு இந்த திருவிழா நடத்துவாங்க. ரெண்டு நாட்கள். ஜெயில் காளியம்மன் என்று சொன்னாலே அன்றைய காலகட்டத்தில் யாராவது தவறு செய்தால், குற்றம் செய்தால் அது அந்த கோவிலுக்கு முன்பாக சத்திய வாக்கு வாங்குவார்கள். அதில் அவர் ஒத்துக்கிட்டாருன்னா அந்த அதன் அடிப்படையில் தண்டனை கொடுப்பார்கள். அன்றைய ஆட்சி ஆங்கிலேயர் ஆட்சியில் இருந்தாலும் சரி, மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இருந்தாலும் சரி, இது அவ்வளோ பெரிய இந்த ஜெயில் காளியம்மன் சக்தி வாய்ந்த கோவில் என்பது சில காலங்களுக்கு முன்பாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அந்த மார்க்கெட்டை வந்து இடிக்கும்போது இடித்து வந்து வாகன காப்பகம், பன்னெடுக்கு வாகன பாதுகாப்பு வாகன காப்பகம் கட்டும் பொழுது அந்த கோவிலை இடிக்க போனார்கள். அப்போது மாநகராட்சி நிர்வாகம் இடிக்கும் பொழுது இங்கே உள்ள மக்கள் எல்லாம் பக்தர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்பொழுது மாநகராட்சி அதிகாரிகள், இங்கே அப்போ இருந்த மா மாவட்ட அரசு அதிகாரிகள், நாங்கள் வந்து இந்த வாகன காப்பகம் கட்டி முடித்தவுடன் அதே இடத்தில் மீண்டும் திருக்கோவிலை கட்டித் தருகிறோம், ஜெயில்காளியம்மன் கோயிலை கட்டித்தருகிறோம் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் அன்றைய பொழுது நாங்கள் வந்து அமைதியாக இருந்து விட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுடைய சிலைகள், திருமேனிகள் வந்து இது திறக்கப்பட்ட வாகன காப்பகம் பணி முடிஞ்சு திறக்கப்பட்டது. ஆனால் வந்து இன்றைய வரைக்கும் அந்த உடைய பணி தொடரவில்லை, கோவில் கட்டி கொடுக்கவில்லை. இடித்த கோயிலை கட்டி கொடுக்க வேண்டும் என்று தான் எங்களுடைய கோரிக்கை இருக்கிறோம் தவிர புது கோவில் கட்ட வேண்டும் என்று கட்டி கொடுக்கும் சொல்லி இந்த அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலேயே மதுரையில் நடைபெற்ற மாநகராட்சி குறைதீர்க்கும் கூட்டத்திலே இது சம்பந்தமாக மனு கொடுத்திருக்காங்க இங்குள்ள பக்தர்கள். அப்பொழுதே அங்குள்ள அதிகாரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பான முறையில் நாங்கள் வந்து கட்டி தருகிறோம், மீண்டும் கோயில் கட்டி தருகிறோம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதோடைய மனு நம்மகிட்ட இருக்கு. இது போக இபி மின் கட்டண ரசீது இந்த கோவிலுக்கு வந்து அப்பொழுது நம்ம மனு மின் கட்டண ரசீது வேறு கட்டியிருக்கு, ரசீது கட்டியிருக்கு, மின் கட்டணம் இருந்திருக்கு, அரசாங்கம் தான் கொடுத்துருக்கு. இப்படி பாரம்பரியமிக்க புகழ்பெற்ற தொன்மையான ஒரு ராணிமங்கம்மாள் வழிபட்ட ஒரு கோவிலை வந்து ஒரு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட கோவிலை வந்து இடித்து தரமட்டமாக்கிவிட்டு மறுபடியும் கட்டித் தருகிறோம் என்ற ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்திருக்கார்கள். அதை மீண்டும் கட்டித்தர வேண்டும் என்று இன்னைக்கு வந்து மதுரை மாநகராட்சியுடைய ஆணையாளர் அவர்களிடம் நேரில் போய் ஜெயில் காளியம்மன் திருக்கோயில் பக்தர் குழு சார்பாகவும் இந்து மக்கள் கட்சி மற்ற இந்து அமைப்புகள், ஆலய பாதுகாப்பு குழு, இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத்து மற்ற இந்து அமைப்புகள்லாம் சேர்ந்து இன்னைக்கு வந்துட்டு ஆணையாளர்கிட்ட புகார் மனு கொடுக்குற கோரிக்கை புகார் மனு உடனடியாக இங்கே இடம் இருக்கு, அந்த இடத்துல வந்து இங்கே மீண்டும் கட்டி கொடுக்கணும். இன்னைக்கு சோத்திர சொந்தத்தில் உள்ள அவல நிலையை பாருங்க, எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த புகழ்பெற்ற கோயில். கூகுளில் போட்டாலும் தெரியும், மதுரை ஜெயில் காளியம்மன் கூகுளில் போட்டாலும் வேற கூகுளில் போட்டு செக் பண்ணாலே அவ்வளவுக்கு வரலாறு வருது. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற கோவில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும். புதுசாக நாங்கள் கோயில் கட்டித்தர சொல்லலை, பழைய இருந்த இடத்துல இடித்த கோயிலை தான் நாங்கள் கட்டித்தர சொல்றோம். அப்படி இல்லை என்றால் கோயில் கட்ட உங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, நிதி இல்லை என்றால் கூட எங்களிடம் கொடுங்கள், நாங்களே கோவிலை வந்து கட்டி கொண்டு அதற்கு அனுமதி கொடுத்தால் போதும், இடம் கொடுத்தால் போதும், நாங்களே கோயிலை கட்டிக்கிட்டு நாங்கள் சிறப்பாக நடத்துவதற்கு நாங்கள் வந்து தயாராகவும் இருக்கின்றோம்.